ஆகஸ்டுக்கு அப்புறம் தலையை அறிவிப்பாரு தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணுவாரு உனக்கு தமிழனால் தெரியணும்னா நாசிக்கு பத்துக்கு போ அவங்க சொந்தக்காரங்கள கேளுகள் நாற்பத்தி நாலு நாற்பத்தி வருஷமா இருக்கிற கேள்வி நீ யாரு நீ யாரு இவ்வளவு நாள் எங்க இருந்த தமிழ்நாட்டுக்கு இப்ப வந்து சொல்றேன் உன்னோட வயசு எத்தனை தலைவரோட சர்வீஸ் என்ன தலைவரோட சர்வீஸ் முன்னாடி நீ ஒரு குழந்தை யார வேணாலும் இருக்க நீப்பா